திருவிழா திருடன் என்ற குட்டி கதை மூலம் பாஜகவையும் அதிமுகவையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற திராவிடம் 2.0 புத்தகம் வெளியீட்டு நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கொண்டு வந்து மக்களை திசை திருப்புவதாக தெரிவித்துள்ளார். காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காவல் நிலையம் குறித்த அடிப்படை விளக்கம் மற்றும் ஆயுதங்களின் பயன்பாடு குறித்து விளக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி மாணவர்களுக்கு வகுப்பறை கற்றலுக்கு அப்பாற்பட்டு அரசு அலுவலகங்களின் செயல்பாடுகள் குறித்த சிறப்பு சுற்றுப்பயணம் நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களுக்கு காவலர்கள் செய்முறை விளக்கம் அளித்தனர்.
இல்லை சார், மேக்ஸிமம் இதெல்லாம் ப்ராப்ளம்.
லாக் பண்ணிட்டு நம்ம அதே மாதிரி டார்கெட்டை நம்ம எய்ம் பண்ணி என்ன பண்ணணும்? ஃபயர் பண்ணணும். ஃபயர் பண்றோமா? இப்போ டிகர் பிரஸ் பண்ணிட்டோமா, இதே ரவுண்ட் சென்ஸ்னா என்ன ஆயிருக்கும்? வெளியே போய் ஃபயர் ஆயிருக்கும். சரியா? இதுக்கு பேர் வந்து 303 வெப்பன்.
303 வெப்பனுடைய ரவுண்ட்ஸ். இந்த முன்னாடி இருக்கிறது பேர் வந்து புல்லட்டு.
அப்ராக்சிமேட்டா உங்க ஸ்கூல் வரைக்கும் வரும். இங்க இருந்து
இங்கிருந்து ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருந்தாலும் இதெல்லாம் ஃபைட் பண்ணா அவரு இறந்துருவார்.
இறந்துடுவாரு.
இதில் வந்து சிங்கிள் ஒன்று ஒன்றா ரோல் பண்ணணும். இதில் ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிட்டு லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு பெண்டா இருக்குல்ல, இது ட்ரிகர், இதை ப்ரெஸ் பண்ணும்போது ரவுண்ட்ஸ் இருந்தால் நேரம் ஃபயர் ஆயிடும்.
அப்படியே கிளாக் வைஸ்ல சுத்திட்டே இருக்கும் அது ரவுண்டா.
அது இப்போ ஒரு ரவுண்டை போன உடனே அடுத்த ரவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெடியாக இருக்கும். அடுத்து மறுபடியும் ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணும்போது செகண்ட்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.